நான் என்னோட கதைச்சா ரெக்கார்டிங் போட்டுருவேன். ஸோ நான் கதைக்க விரும்பல அரவிந்த்.
அடிக்கடி சொல்ற ரெக்கார்டிங் ஆதாரம் உங்கள்ட்ட இருந்ததுண்டா பேய் வருது பேய் வருது பேய் வருதுன்னு மற்றவங்களுக்கு போடுங்க டாக்டர். அது மாதிரி என்னட்ட வேணாம் டாக்டர்.
அரவிந்துக்கு எம்பி ஆகிற ஆசை ஒன்று வந்துட்டுது. சாரி அப்பு.
நான் எப்ப டாக்டர் உங்கள்ட்ட அரசியலை பத்தி கேட்டேன்?
அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி பிள்ளைக்கு போடுங்கன்னு சொல்லி அதுண்ட அக்சஸ்ல தண்டை பேரெல்லாம் போட்டு அது பிள்ளைண்ட அக்கௌண்ட் சொல்லி கணக்க விளையாட்டுகள் நடக்குது.
அப்ப டாக்டர் சொல்லியிருக்கார் வந்து அதுல நிறைய காசெல்லாம் வந்து அரவிந்த் அக்கௌண்ட் நம்பரையும் அந்த பிள்ளையோட அக்கௌண்ட் நம்பரோட சேர்ந்து போட்டிருக்கேன் போட்டிருக்கார். முடிஞ்சா டாக்டர் நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க.
அரவிந்த் அம்மா என்ன கால் பண்ணி கேட்டவா அடுத்த எலெக்ஷன்ல வந்து
எங்கட அம்மா எப்ப கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி கேட்டிருந்தா கூட அது எங்கட அம்மாவினுடைய விருப்பம்.
இந்த முறை எலெக்ஷன்ல என்னோட சேர்ந்து நிக்கலாமான்னு கேட்டவ. நான் சொன்னேன் இல்ல, யூடியூபர்ஸ் எல்லாம் எலெக்ஷன்ல நிக்கிறது சரியான கஷ்டம்.
யூடியூபர் ஒரு ஆள் வந்து பொலிட்டிக்ஸ்க்கு வரக்கூடாதா? சத்தியமா டாக்டர் நான் திரும்பவும் சொல்றேன், எனக்கு பொலிட்டிக்ஸ்க்கு வரதுக்கு ஆசையும் இல்லை, எந்த கட்சியும் எனக்கு பின்னாடி இல்லை. அப்படி
அது அரவிந்த் எல்லாத்தையுமே குழப்பறபடியா மக்கள் தீர்மானிக்கணும். ஒரு யூடியூபர் உங்கள்ட்ட எம்பியா வாரதா?
ஏன் அரவிந்துக்கெல்லாம் அந்த ஆசை வரக்கூடாது டாக்டர்? உங்களுக்கு இப்ப 39 வருஷமா இல்லாம நீங்கள் எந்த அளவுக்கு பேசுவீங்களோ டாக்டர் அந்த அளவுக்கு நானும் பேசுவேன். If you can speak in English, I can speak in English doctor. ඔයාට සිංහලෙන් කතා කරන්න ඕන டாக்டர், මට සිංහලෙන් කතා කරන්නත් පුළුවන්. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையிலிருந்து. இன்றைய தினம் நிறைய குற்றச்சாட்டுகள் அரவிந்துக்கு மேல வைக்கப்பட்டிருக்குது. அரசியலுக்குள்ள வரப்போறார், மன்னார்ல எம்பி ஆகணும்ன்ற ஆசை, சிந்துஜாவினுடைய மரியராஜனுடைய பிள்ளைக்கு காசு சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி எந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து நான் காசு எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, வைத்தியர் அர்ச்சுனாட்ட பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய அம்மா அவருடைய அரசியல் கட்சியில எனக்கு பாராளுமன்றத்துக்கு சீட் கேட்டதாக அவர்கிட்ட ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருந்தவர். ஸோ இப்படி பல குற்றச்சாட்டுகளை இன்றைய தினம் காலையில டாக்டர் வந்து சொல்லியிருந்தார். இன்னுமே நான் சொல்றேனே, அவருக்கு மேல அன்பும் மரியாதையும் அப்படியே இருக்குது. நேற்றைய காணொலியில நான் எந்த விஷயத்தையும் அவருக்கு மரியாதை இல்லாமலோ அவரை பத்தி பிழையாவோ சொல்லல, நடந்த உண்மைகளை தான் அப்படியே போட்டிருந்தேன். சரி, நாங்க நேரடியா சம்பவத்துக்கு வந்துருவோம். இவ்வளவு குற்றச்சாட்டு, காசு எடுத்துட்டான், அரசியலுக்கு வர நோக்கத்துல எதிரியா மாறிட்டான், எங்களுடைய அம்மாவும் டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்கு தானே. நேரா வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ நேற்று இரவு பார்த்தீங்கன்னு சொன்னா வைத்தியருடைய அந்த முகப்புத்தகம் வேலை செய்யாம போயிட்டு தானே. அந்த டைம்ல நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வைத்தியர் சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, இந்த விஷயங்களை அவர் மாற்றினால் நல்லது அப்படின்ற மாதிரியும் தம்பிராசா ஐயா, சீமான் அண்ணா அப்படியான அவர்களை பத்தி கருத்துக்கள் வெளியிட்டிருந்தார். அந்த கருத்துக்கள்ல வந்து இருந்த பிள்ளைகளை பத்தி நான் ஒரு கருத்தை போட்டிருந்தேன். அதுக்கெல்லாம் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றைய தினம் இரவு ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்ற அவருடைய உண்மையான முகப்புத்தகம், வழமையா அவர் யூஸ் பண்ற முகப்புத்தகம் வேலை செய்யாம போய் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு பேஜ், அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்ற ஒரு 2000 ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பேஜ்ல வந்து ஒரு போஸ்ட் ஒன்று இருந்தது. மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் அவர்கள் வந்து இனிமேல் மன்னார் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி. ஸோ அதற்காக வாசிக்கிறேன். உண்மையிலே அவரோட ஃபேஸ்புக் வேலை செய்யலன்னு இந்த பேஜில் இப்படி ஒரு போஸ்ட் வந்து நான் நினைச்சேன், இது வந்து யாரோ ஃபேக் ஐடி, அவரோட ஆதரவாளர்களோ இல்லை அவரை பிடிச்சவங்க யாராவது செய்யறாங்க போல இருக்கு அப்படி தான் நான் நினைச்சிருந்தேன். என்ன வந்திருக்கு அப்படின்றத நான் வாசிக்கிறேன். என்னென்னா, என்னுடைய முகப்புத்தகம் முடக்கப்பட்டுள்ளது, YouTuber mister local Aravind மன்னாரிலிருந்து என்னுடன் தொடர்பு கொண்டு பேசினார் அப்படின்ட்டு. உண்மையிலேயே நான் இந்த பேஜை பார்த்துட்டு நினைச்சேன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து இதை போடல, வேற யாரோ தான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. நான் கூட இதை சிரிச்சு கொண்டே ஒரு ஃபேக் ஐடியில் இப்படி வந்திருக்கே அப்படின்னு போட்டிருந்தேன். பட் இன்றைக்கு காலையில பாத்தீங்கன்னு சொன்னா அதே தளத்துல, அதாவது இந்த பதிவு போடப்பட்ட அதே தளத்துல வந்து பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா லைவ்ல வந்தார். அதுக்கப்புறம் எனக்கே ஆச்சரியம், அப்ப என்னடா இது இவர் தானே இந்த பக்கமும் அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா இருந்தது. சரி, அதுக்கப்புறம் சொல்றாரு என்னன்னு சொன்னா, மன்னார்ல இருந்து நான் அவருக்கு வந்து தொடர்பு கொண்டு அவரோட பேசினான், மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் வந்து என்னோட தொடர்பு கொண்டு பேசினார் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை வைத்தியர் அர்ச்சுனாட்ட உங்கள்ட்ட இதுக்குரிய கால் ரெக்கார்டிங், நான் உங்களோட நேற்றிரவு கால் பண்ணி கதைச்சதுக்கு ஏதாவது ரெக்கார்டிங் இருக்குன்னு சொன்னா நீங்க தயவு செய்து போடலாம். அடுத்தது, என்னுடைய ஃபேஸ்புக் முடக்கப்பட்டுள்ளதால் நான் எடுத்த போராட்டத்தை இன்றிலிருந்து தம்பி அரவிந்த் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். மன்னாரில் என்னால் ஏதாவது தடங்கள் ஏற்பட்டிருந்தால் மன்னார் மக்களிடம் நான் மன்னிப்பை கோரிக்கொள்கிறேன். இதெல்லாம் ஸ்கிரீன்ல ஓடிட்டு இருக்கு பாருங்க. சிந்துஜாவின் குடும்பம் மற்றும் ராஜ்சுதன் அவர்களின் சம்பந்தமான சகல முடிவெடுக்கும் உரிமையும் மன்னாரில் பிறந்திருந்த எனது தம்பி அரவிந்த் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. இப்படி நான் எங்கேயுமே நான் சொன்னதில்லை. அவர் பணம் சேர்ப்பதாக என்னிடம் கேட்டிருந்தார், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ரைட், இது ரெண்டாவது விஷயம். அவர் பணம் சேர்ப்பதாக என்னிடம் கேட்டிருந்தார், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லையாம். எப்ப டாக்டர் நான் உங்கள்கிட்ட கால் பண்ணி நான் இப்படி காசு சேர்க்க போறேன்னு உங்கள்கிட்ட கேட்டேன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் உங்கள்கிட்ட கால் ரெக்கார்டிங், உங்கள்கிட்ட 11,000 ரெக்கார்டிங்க்கு மேலே இருக்குதானே டாக்டர், அதுல ஏதாவது ஒன்றிலேயாவது நான் இப்படி காசு சேர்க்க போறேன் அந்த குடும்பத்துக்குன்னு உங்களுக்கு கால் பண்ணி அதுக்குரிய ரெக்கார்டிங்ஸ் இருந்தால் தயவு செய்து போடுங்க. ஆனால் நான் அந்த பிள்ளைக்குரிய காசு சேர்க்கறதுக்கு அந்த பிள்ளையோட பேர்ல அக்கௌண்ட் திறக்கும் போது நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்க ஆன்சர் பண்ணல. ஆன்சர் பண்ணியிருந்தா சில நேரத்தில் இப்போ உங்கள்கிட்ட ரெக்கார்டிங் இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா கூட நான் உங்களுக்கு கால் பண்ணி கதைச்சதுக்கு ஏதாவது ரெக்கார்டிங் ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் தயவு செய்து நான் கதைச்சது இருந்தா வெளியிடுங்க டாக்டர். ரைட், அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அதற்கும் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு போட்டிருக்கார். பின்னர் மக்களின் வாழ்க்கை பிரகாசமாக ஒழிக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு தம்பி அரவிந்த் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு. ஒரு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார் என்பதை பார்த்தேன். நான் வழக்குகளுக்கு மட்டும் வந்து போவேன். அதாவது நேற்று நான் இரவு போட்டிருந்தேன், அவர் சில சில விஷயங்கள் இப்படி கருத்து விளையிட்டது எனக்கு பிடிக்கல, இது அவர் இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்ற மாதிரி போட்ட வீடியோ பார்த்துருக்கிறாராம். அதுக்கப்புறம் வழக்குக்கு மட்டும்தான் இனிமேல் டாக்டர் வருவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் யாழ்ப்பாணம் என்பது இதுதான் முக்கியமான விஷயம். நான் யாழ்ப்பாணம் என்பதால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் அரசியலை செய்யுங்கள், மன்னாரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக. எந்த சந்தர்ப்பத்தில் டாக்டர் எப்ப நான் உங்கள்கிட்ட நீங்க யாழ்ப்பாணம் மன்னாருக்கு வராதீங்க, நான் மன்னார் நீங்க நான் யாழ்ப்பாணம் இப்படி எப்பயாவது நான் உங்கள்ட்ட கதைச்சிருக்கேனா? இது ஒரு பிரதேச வாதத்தை பரப்பக்கூடிய ஒரு கருத்தா தான் டாக்டர் நான் பார்க்கிறேன். தயவு செய்து இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் நான் உங்களை யோசிச்சு வச்சிருக்கவே இல்லை. நீங்க போடும்போது எப்படி வருமெண்டா இது ரெண்டு மாவட்டத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை கிண்டு பண்ற மாதிரியும் உண்டு பண்ற மாதிரி போயிடும் தான் நான் யோசிக்கிறேன். நான் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக பார்த்துக் கொள்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் நீங்கள் அரசியலை செய்யுங்கள், மன்னாரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கேட்டுக்கொண்டது நான் அவர் டாக்டர்கிட்ட கேட்டுக்கொண்டனாம், அதற்கு அமைவாக அவர்களிடம் இந்த பொறுப்பை கொடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இறுதியாக தம்பி அரவிந்துக்கும் எனக்கும் எனது கட்சிக்குமோ எந்த தொடர்பும் இதற்கு மேல் பேணப்படாது. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன என்னோட வந்து உறவு பேணுனீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல டாக்டர். நான் வந்து உண்மையிலேயே சிறைச்சாலைக்கு போய் வந்த பிறகு நீங்க எனக்கு கால் பண்ணதே இல்லை. யூடியூபராக தான் நீங்க என்ன பார்த்துருக்கீங்க. நான் ஒரு பிசினஸ் செய்யற ஒரு ஆள். ஸோ இதுக்கு முதலும் நீங்க என்ன வந்து நீங்க என்னோட எந்த உறவும் நீங்க பெருசா பேண இல்லை. பட் மக்கள்லாம் நினைச்சுதான் நம்ம ரெண்டு உறவுல இருக்கிறோம்னு சொல்லி நிறைய பேருக்கு டாக்டர் என்ன சொன்னார் என்ன சொன்னாருன்னு கேட்பாங்க. பட் அப்படி ஒரு உறவும் நமக்குள்ள இருந்தது இல்லை. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் டாக்டர், என்னன்னு சொன்னா இப்ப உங்களோட கட்சின்னு சொல்றீங்க, அந்த கட்சி வந்து நீங்க இன்னும் பதிவு செய்யல. அந்த கட்சியிலையும் எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான விஷயம் இல்லைன்னு சொன்னா நான் உங்களோட கட்சியில வந்து சேர போறேன்னு எப்பயாவது நான் உங்கள்ட்ட கேட்டேனா டாக்டர், நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறீங்க, அரவிந்த் ஆகிய நான் உங்களோட கட்சியில வந்து சேர போறேன்னு சொல்லி எப்பயாவது கேட்டேன் நானா? பட் எனக்கு அந்த ஆசை இருந்தது. சிறைச்சாலை போயிட்டு வந்த பிறகு உங்களுக்காக நான் வேலை செய்யணும்ன்ற ஆசை எனக்கு இருந்தது. எப்பயாவது நான் உங்கள்ட்ட அப்படி கேட்டிருந்தேன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த ஆதாரத்தை, அதாவது முதலாவது அந்த பேங்க் அக்கௌண்ட் சம்பந்தமா காசு போடலாம்னு கேட்ட ஆடியோ, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்ணி நீங்க மன்னாருக்கு வராதீங்க, மன்னார் பிரச்சனையை நான் பார்த்துக்கொள்றேன்னு சொன்ன ஆடியோ, கடைசியாக நான் எப்பயாவது உங்களோட அரசியல் கட்சியில சேர போறேன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தா அந்த மூன்று ஆடியோவையும் முடிஞ்சா டாக்டர் நீங்க இந்த யூடியூப்ல போடலாம். நான் கதைச்சதை தான் கேட்கணும் உங்கள்கிட்ட. முடிஞ்சா ஏதாவது ஆதாரம் இருந்தா என்னை பத்தி தாராளமா நீங்க போடலாம் டாக்டர். ரைட், இதோட தயவு செய்து இதனை பகிரவும். இப்படிக்கு வைத்திய கலாநிதி ராமநாதன் அர்ச்சுனா. ரைட், உண்மையா இந்த போஸ்ட்டை பார்த்தோன்னு நினைச்சுன்னா நான் வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் டாக்டருக்கு கால் பண்ணி அந்த பேங்க்ல காசு போடுறதை பத்தி அவரோட கதைக்கல, அவர் ஃபோன் ஆன்சர் பண்ணாததால. அதே மாதிரி நேற்று அவரோட ஃபேஸ்புக் பிளாக் ஆன பிறகும் அவரோட ஃபோன் நான் கால் எடுக்கவும் இல்லை, அவருக்கு நீங்க மன்னாருக்கு வராதீங்கன்னு சொல்லவும் இல்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அவரை வந்து நான் எதுவுமே சொல்லலை, ஃபோன் மூலமா தொடர்பு கொள்ளல. பட் அவர் இந்த மூன்று இடத்துல இப்படி தன்னோட ஃபோன்ல காய்ச்சது, தன்னை வந்து வரவேணாம்னு சொன்னது, நீ யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை மட்டும் பாரு, நான் மன்னார் பிரச்சனையை பார்த்து கொண்டிருக்கேன்னு நான் சொன்னேன்னு சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கு. உண்மையிலே நான் இது ஃபேக் ஐடி, யாரோ ஒரு பிரச்சனையை கிண்டுறதுக்காக செய்யறாங்கன்னு சிரிச்சு கொண்டிருந்தோம். பட் இன்றைக்கு காலையில பாத்தீங்கன்னு சொன்னா லைவ்ல நேரடியாக வந்து அதே ஐடி மூலமாக டாக்டர் வந்திருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தோன்னே என்னடா இது இவர் தானா அப்படின்ற மாதிரி திரும்ப ஒரு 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 அதிர்ச்சியாகவும் இருந்தது. அப்புறம் லைவ்ல போற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று குற்றச்சாட்டுகள்.
சில சில விஷயங்கள் வந்து எனக்கு எதிராக, இப்போ உதாரணத்துக்கு அரவிந்த் வந்து இப்ப இயக்கப்பட்டிருக்கார் மறுபடியும் அக்கௌண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி பிள்ளைக்கு போடுங்கன்னு சொல்லி அதுண்ட அக்சஸ்ல தண்டை பேரெல்லாம் போட்டு அது பிள்ளைண்ட அக்கௌண்ட் சொல்லி கணக்க விளையாட்டுகள் நடக்குது.
முதலாவது குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா சிந்துஜாவினுடைய மரியராஜனுடைய குழந்தைக்கு நான் ஏதாவது செய்யணும்னு பர்சனலாக நினைச்சேன், நான் செய்யணும், அதை வந்து உங்களோட சேர்ந்து செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் அனுதாபப்பட்டு என்கிட்ட கேட்டிருந்தீங்க அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி. நான் வந்து அவங்களுக்காக ஒரு அக்கௌண்ட் உண்டு 25,000 ரூபாய் காசு போட்டு முருங்கன், மன்னார்ல இருக்கக்கூடிய முருங்கன் பிரதேசத்தில் இருக்க பீப்புள்ஸ் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா போய் திறந்திருந்தேன் நான். அவங்களோட, அதாவது சிந்துஜாவினுடைய அம்மா, சிந்தியாவினுடைய அண்ணா வந்திருந்தவங்க, அவங்களையும் கூட்டிக் கொண்டு போய் பேங்க்ல ஒரு ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி, எப்படி நாங்கள் திறப்போமோ அந்த இதில் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி அந்த கார்டியனா யாரா போடணும், அதாவது பின்னுரித்தாளர் இல்லாட்டி பாதுகாவலர்னு சொல்லுவாங்க, அதுக்கு யாரா போடணும் கேட்டதுல சிந்துஜாவோட அம்மாவோட தான் குழந்தை இருந்தது. அப்ப எனக்கு வந்து தேவை இருந்தது என்னன்னு சொன்னா அவங்களுக்கு திறந்து கொடுக்கணும்னு யோசிச்சா அதன் மூலமா சமூகத்தில் இருக்க நிறைய பேர், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களா இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், நிறைய பேர் வந்து உதவி செய்யணும்னு கேட்டிருந்தவங்க என்கிட்ட. அவங்க எல்லாம் வந்து பணங்கள் போடணும்னு கேட்டாங்க. ஸோ என்னுடைய வங்கி இலக்கம் இது கொடுக்கறது சரியில்லை அப்படின்ற காரணத்தால தான் அந்த மகதீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய மகனுடைய பேர்லயே அந்த அக்கௌண்ட்டையும் திறந்து நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னா அந்த வீடியோவையும் நாங்கள் எங்க சேனல்ல போட்டுருக்கோம். அந்த ஃபுல் வீடியோல நீங்க பார்க்கலாம். மரியராஜ் மகதீஷ் அப்படின்ற பேரோட அந்த மகன்ட பேர்ல அக்கௌண்ட் திறந்தாங்க. அந்த அக்கௌண்ட் புத்தகத்துல அக்கௌண்ட் நம்பரையும் தான் நாங்கள் அட்டாச் பண்ணியிருந்தோம். எந்த சந்தர்ப்பத்திலையும் யாருக்கும் என்னுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து நான் அவங்களுக்கு காசு போடுங்கன்னு கொடுக்கல. ரைட், இது முதலாவது விஷயம். இப்ப டாக்டர் சொல்லியிருக்கார் வந்து அதுல நிறைய காசெல்லாம் வந்து அரவிந்த் அக்கௌண்ட் நம்பரையும் அந்த பிள்ளையோட அக்கௌண்ட் நம்பரோட சேர்ந்து போட்டிருக்கேன்லாம் போட்டிருக்கார். அப்படி எங்கேயாவது போட்டிருந்தால், அப்படி ஏதாவது டாக்டரோட ஆதாரம் இருந்தால், அந்த பீப்புள்ஸ் பேங்க் வர காசை நான் வாங்கியிருந்தாலோ இல்லாட்டி அந்த பிள்ளையோட பேரை சொல்லி நான் எங்கேயாவது காசு வாங்கியிருந்தாலோ தாராளமா டாக்டர் வந்து அதை ப்ரூஃப் பண்ணலாம். அதை ப்ரூஃப் பண்ணா நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கும் ரெடியா இருக்கேன். அதாவது அந்த பிள்ளைக்குன்னு சொல்லி எங்கேயாவது நான் காசு வாங்கியிருந்தேன்னு சொன்னா முடிஞ்சா டாக்டர் நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. ஸோ வாயில வந்தது எல்லாம் வந்து குற்றச்சாட்டுலாம் நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் டாக்டர். தயவு செய்து நான் கொஞ்சம் சில நேரத்தில் எமோஷனலா போகலாம் நீங்க போற மாதிரி. ஏனெண்டா குற்றச்சாட்டுன்றது சும்மா சொல்லக்கூடாது, ஆதாரத்தோட சொல்லணும்ன்றது வந்து என்னுடைய ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, அரவிந்தை வந்து நீங்க யூடியூபர் அத்தனை பாத்தீங்க, இனிமேல் நீங்க ஒரு அரசியல்வாதியா பார்க்க போறீங்க. அரவிந்துக்கு வந்து அரசியல் ஆசை வந்துட்டுது, அரசியலுக்குள்ள போக போற அரவிந்துக்கு எம்பி ஆகணும்னு ஆசையாம்.
தம்பி அரவிந்த், நீங்கள் திடீரென்று எம்பி ஆகிற ஆசைப்பட்டதுதான் எல்லாத்துக்குமே செய்யினது. அது உங்களோட
ஏன் அரவிந்துக்கெல்லாம் அந்த ஆசை வரக்கூடாது டாக்டர்? உங்களுக்கு இப்ப 39 வருஷமா இல்லாம இந்த 3 மாசத்துல நீங்க வந்து வந்து வரணும்னு ஆசைப்படுற மாதிரி ஏன் எங்களுக்கு வரக்கூடாது? வரலாம். ஆனா எனக்கு அப்படி ஒரு ஆசை இல்லை டாக்டர். நான் அரசியலுக்கு வரப்போறதும் இல்லை, அரசியல் எனக்கு தேவையும் இல்லை. பட் நீங்க பேசின சில கருத்துக்களை நான் இப்ப சொல்லுவோம். ஏதோ எங்களோட அம்மா வந்து உங்களோட வந்து ஃபோன் பண்ணதாகவும் அதுல ரெக்கார்டிங் உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. எங்களோட அம்மா வந்து உங்கள்கிட்ட கால் பண்ணி அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு எனக்கு சீட் கேட்டதாகவும், யூடியூபர் எல்லாம் வந்து நாங்க வந்து இந்த இடத்துக்கு எடுக்க மாட்டோம், இன்டெலெக்சுவலான பீப்புள். Who is intellectual? யார் இன்டெலெக்சுவல் நீங்க சொல்றீங்க? ஏற்கனவே நாங்க வச்சிருக்கக்கூடிய பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்டெலெக்சுவலான people. There are lawyers, teachers, doctors, provincial மெம்பர்ஸ்ல எத்தனையோ பேர் இருந்தவங்க எல்லாருமே இன்டெலெக்சுவலான பீப்புள் தானே. ஸோ அவங்கெல்லாம் ஏன் ஏமாத்துனாங்க? எப்படி நாங்கள் வந்து இப்போ நீங்க சொல்ற இன்டெலெக்சுவல் பீப்புளை மட்டும் நம்புறது? யூடியூபர் ஒரு ஆள் வந்து பொலிட்டிக்ஸ்க்கு வரக்கூடாதா? சத்தியமா டாக்டர் நான் திரும்பவும் சொல்றேன், எனக்கு பொலிட்டிக்ஸ்க்கு வரதுக்கு ஆசையும் இல்லை, எந்த கட்சியும் எனக்கு பின்னாடி இல்லை அப்படின்றத நான் வெளிப்படையாகவே உங்களுக்கு சொல்லிக் கொள்ளணும் டாக்டர். நான் உங்கள்கிட்ட எப்பயாவது அரசியலுக்கு வரப்போறேன்னு கேட்டிருக்கேன்னா, இல்லாட்டி உங்களோட கட்சியில சேர போறேன்னு உங்கள்கிட்ட கேட்டிருந்தால் நீங்க அதை போடலாம். ரைட். இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, எங்களோட அம்மா வந்து உங்கள்கிட்ட வந்து கதைச்சதாகவும், எங்களோட அம்மா வந்து என்ன சொல்றது அரவிந்துக்கு வந்து நீங்க உங்களோட கட்சியில பாராளுமன்ற தேர்தலில் சீட் கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க.
அரவிந்தின் அம்மா என்ன கால் பண்ணி கேட்டவா அடுத்த எலெக்ஷன்ல வந்து இல்லைன்னு சொன்னா ரெக்கார்ட் போட்டுருவேன். அதான் என் வழக்கம்.
எங்களோட அம்மா எப்ப கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி கேட்டிருந்தா கூட அது எங்களோட அம்மாவினுடைய விருப்பம். தன்னுடைய மான் பாராளுமன்றத்துக்கு வைத்தியர் அர்ச்சுனாவோட சேர்ந்து நிக்கலாம்னு எங்களோட அம்மா யோசிச்சிருக்கலாம். நீங்க அந்த இடத்துல சொல்றீங்க எங்களோட அம்மாவுக்கு நீங்க பதில் சொன்னதாக யூடியூபர் எல்லாம் நாங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தல் அப்படி கேட்க வைக்க இயலாது இன்டெலெக்சுவலான பீப்புள்னு சொல்லி. Who is intellectual doctor? யார் அந்த இன்டெலெக்சுவலான பீப்புள் நீங்க எடுக்க போறீங்க? எப்படி எடுக்க போறீங்க? ஏற்கனவே இருந்து எத்தனையோ இன்டெலெக்சுவல் பீப்புள் எங்களோட அரசியல் இருந்திருக்காங்க. இப்ப இருக்கிறதுமே எல்லாம் இன்டெலெக்சுவலான பீப்புள் நிறைய பேர் இருக்காங்களே. ஸோ லாயர்ஸ், டாக்டர்ஸ், டீச்சர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்களே. யார் வந்து சரியா இருந்தவங்க? ப்ரொவின்ஷியல் மெம்பர்ஸையும் ப்ரொவின்ஷியல் கவுன்சிலையும் சேர்த்து சொல்றேன், கடைசி ப்ரொவின்ஷியல் கவுன்சிலையும் சேர்த்து சொல்றேன். எத்தனை ஊழல்ன்றீங்க, அவங்களும் பிழைன்றீங்க. ஸோ எதிர்காலத்துல வரப்போற அந்த இன்டெலெக்சுவல் பீப்புளை எப்படி நீங்க தீர்மானிப்பீங்க? Why can't YouTuber be an politician? ஏன் ஒரு யூடியூபர் ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடாது?
நான் மன்னார் விஷயத்தை மன்னார் மக்களா ஒன்று சேர்ந்து அரவிந்த திலத்தி அரவிந்த் பிரச்சனை எடுக்கும் வரைக்கும் அந்த சிந்துஜாண்ட விஷயத்தை கையில் எடுக்க மாட்டேன். அதை நான் தான் ஃபுல்லா ஃபன் பண்ணி லோயஸை கொழும்புல இருந்து கொண்டு வந்து செய்யறதுக்கு இருந்தேன். பட் அது நான் இனிமேல் செய்ய மாட்டேன். அது அரவிந்த் எல்லாத்தையுமே குழப்பறபடியா மக்கள் தீர்மானிக்கணும். ஒரு யூடியூபர் உங்கள்ட எம்பியா வாரதா அல்லது யாராவது படிச்சு வரா. நான் வந்து மன்னார்
எனக்கு சத்தியமா டாக்டர் இது வரைக்கும் வாழ்க்கையில அந்த ஆசை இல்லை டாக்டர். இனிமேலும் அந்த ஆசை எனக்கு வந்து வரப்போதோ இல்லையோ தெரியல. பட் நீங்க சொல்லும் போது யோசிக்கிறேன், அட டாக்டர் சொல்றாரே நீ அரசியல்வாதி எல்லாம் நீங்களாம் ஆகலாது யூடியூபர், நீங்க என்ன டாக்டர் முடிவெடுக்கிறது? நான் அரசியல்வாதி ஆகணுமா இல்லையாண்டு நான் தான் முடிவெடுக்கணும். ஒரு ஓட்டு எடுத்தாலும் அரசியல்வாதி ஆகலாம், ரெண்டு ஓட்டு எடுத்தாலும் ஆகலாம். அது என்னுடைய உரிமை டாக்டர். அதை நீங்க வந்து சொல்ல முடியாது. பட் நீங்க உங்களுக்கு கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்குது. பட் ஆதாரம் தேவை டாக்டர். கருத்து சொல்றது முக்கியம் இல்லை. நீங்க பேசுனதை வச்சுக்கொண்டு தான் இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கேன். நானா எதையும் ஏற்றி பேசல. ஸோ நீங்க சொன்னீங்க நம்மளோட காய்ச்சி ரெக்கார்டிங் இருக்கு, நீங்கள் எதுவும் கதைச்சால் நான் ரெக்கார்டிங்கை போடுங்க டாக்டர், பிரச்சனையே இல்லை. இன்கேஸ் எங்களோட அம்மா வந்து ஒரு வேளை உங்கள்கிட்ட அப்படி கேட்டிருந்தா கூட, எங்களோட அம்மா வந்து உங்கள்கிட்ட கேட்டதுக்காக நான் பழையகடா இல்லை தானே டாக்டர். எங்களோட அம்மாவுக்கு அப்படி ஒரு ஆசை இருந்திருக்கலாம், டாக்டர் அர்ஜுனா நல்ல ஒரு மனுஷன், இந்த சமூகத்துக்கு நல்லது செய்வார் அப்படின்ற ஒரு சிந்தனை நீங்க மன்னாருக்கு வரும்போது நீங்க கதைச்ச விஷயங்கள் இருந்திருக்கலாம். அப்ப அரவிந்துமே அரசியலுக்கு போகக்கூடாது அப்படின்னு எங்களோட அம்மா யோசிச்சு கேட்டு இருந்திருக்கலாம். அது எங்களோட அம்மாவோட விருப்பம் டாக்டர். அப்படி இருந்தால் நீங்க இருக்கு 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 அந்த பேய் வருது பேய் வருது பேய் வருதுன்னு மற்றவங்களுக்கு போடுங்க டாக்டர். அது மாதிரி என்னட்ட வேணாம் டாக்டர். நீங்கள் எந்த அளவுக்கு பேசுவீங்களோ டாக்டர் அந்த அளவுக்கு நானும் பேசுவேன். If you can speak in English, I can speak in English doctor. ඔයාට සිංහලෙන් කතා කරන්න ඕන නම් ඩොක්ටර් මට සිංහලෙන් කතා කරන්නත් පුළුවන්. தமிழ்ல கதைப்போம்டா தமிழ்ல கதைப்போம். மூன்று மொழியும் நீங்க பேசுற மாதிரி என்னாலையும் பேச முடியும் டாக்டர். அதுக்காக நீங்க பெரியவர் நான் பெரியவர்னு நான் இப்ப சொல்ல வரல, உங்களை என்னோட கம்பேர் பண்ணவும் இல்லை. பட் இதெல்லாம் ஒரு கிரைட்டீரியா வச்சுக்கொண்டு நாங்கள் பேச முடியாது டாக்டர். விளங்கிட்டு தான் சொல்றது. சரி, நீங்க இவ்வளவும் என்னை பத்தி நீங்க நிறைய கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருக்கீங்க. பட் இன்னும் நீங்க அந்த அவ்வளவு ஹாஷா போகலன்னு நினைக்கிறதுனால எனக்கும் இதே நீங்க அம்மாட பேர் காய்ச்சிருக்கீங்க ரெக்கார்டிங் போட போறேன்னு தாராளமா நீங்க போடலாம் டாக்டர். அந்த ரெக்கார்டிங் போடுறதுக்கு நாங்களே உங்களுக்கு பெர்மிஷன் தரோம். நீங்க தாராளமா அந்த ரெக்கார்டிங் போடுங்க. நானும் கேட்க ஆசைப்படுறேன். ஒரு வேளை எங்க அம்மா அப்படி கதைச்சிருந்தா கூட எங்கட அம்மா மகன் மேல இருக்க என் மேல இருக்க பாசத்துல சில கேட்டிருக்கலாம். அது கேட்டுதான் தவறு இல்லை. முடிஞ்சாலும் அந்த ரெக்கார்டிங்கை போடுங்க டாக்டர், நான் ஒருக்கா பாக்குறேன். அடுத்தது நீங்க இந்த அரசியல் கட்சியில நாங்க எலெக்ஷன், அது எங்களோட விருப்பம் டாக்டர். உள்ளூர்
அடுத்த எலெக்ஷன்ல தாங்கள் ஏற்கனவே ஒருக்கா ரணிலோட நின்று ஏதோ தோத்ததாம் அரவிந்த் அப்பாவோ யாரோ. அப்ப இந்த முறை எலெக்ஷன்ல என்னோட சேர்ந்து நிக்கலாமான்னு கேட்டவ.
சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பா இருக்கலாம், இல்லாட்டி பொதுஜன பெரமுனையா இருக்கலாம், இல்லாட்டி யூஎன்பியா இருக்கலாம், இல்லாட்டி என்னது எங்களோட சஜித்தையோட கட்சி, ஏதோ ஒரு கட்சி இருக்குது. உள்ளூராட்சியில் நாங்கள் கேட்க விரும்புகிறோம், எங்களோட பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய விரும்புகிறோம், நாங்கள் கேட்டுட்டு போகலாம் டாக்டர். அதனால நாங்கள் தமிழின துரோகியா போக போறது இல்லை. நீங்களும் சஜித்தினுடைய மேடை ஏறி இருந்த நீங்க எங்களோட மக்களுக்காக ஏதாவது செய்ய போறோம். அதே மாதிரி உங்களுக்குரிய அபிப்பிராயம் சஜித்தினுடைய மேடைக்கு போகும்போது தமிழ் மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய போறோம் இருக்குதுன்னு சொன்னா எங்களுடைய கொள்கை எங்களுக்குரிய அபிப்பிராயத்துல நாங்க உள்ளூராட்சி சபையில எங்களோட ஊர்ல நாங்க ரோட் போடுறதா இருக்கலாம், எங்களோட ஊர்ல குல வேலையோ எங்களோட விளையாட்டுகள் அது எங்களோட அளவுக்கு நாங்க செஞ்சு கொள்வோம் டாக்டர். ஸோ அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு உங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஏற்கனவே கேட்டிருப்போம்.
தோத்துருப்போம், தோப்பம் தான் கேட்டிருப்போம். ஏன்னா டிஎன்ஏ தான் ஆட்டோமேட்டிக்கா வந்து எங்களை பொறுத்த மட்டும் பிரதேச சபைகள் வந்து வெல்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் எப்பயுமே இருக்கும். தமிழ் தேசிய கூட்டமைப்புல எங்களோட பிரதேசத்துல ஒரு ஆள் எலெக்ஷன் கேட்கிறாருன்னா அதே மாதிரி யூஎன்பிலையும் கேட்பார், பொதுஜன எல்லாத்தையும் கேட்பாங்க. அதை பத்தி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாங்கள் தோக்குறதை பத்தியும் அது எங்களோட பிரச்சனை டாக்டர். ஸோ நீங்கள் டக்குன்னு கொண்டு வந்து இவர் சஜித்துக்கு எலெக்ஷன் கேட்டார், ரணிலுக்கு கேட்டார், மஹிந்தைக்கு கேட்டார், இவர் வந்து எலெக்ஷனுக்குள்ள வரப்போறார், அது எல்லாமே எங்களோட உரிமை டாக்டர்.
நான் நினைக்கிறேன் எங்கண்ட அந்த போராளிகள் அந்த ரணிலின் பக்கம் போராளி அவர் ரணிலோட நான் என்னோட கதைச்சார் ரெக்கார்டிங் போட்டுருவேன். ஸோ நான் கதைக்க விரும்பல அரவிந்த், அம்மாட்டையும் சொல்லுங்க நான் சொன்னேன்.
உங்களுக்கு இருக்கிற சகல உரிமையும் இலங்கை நாட்டினுடைய ஒரு பிரஜையாக எனக்கும் இருக்கிறது. உங்களால் கருத்து தெரிவிக்கக்கூடிய சுதந்திரம் இருக்கிற மாதிரி எனக்கும் இருக்குது. நான் பேசுறது எல்லாமே நீங்கள் பேசிய விடயங்களை எடுத்து ஆதாரத்தோட பேசிக் கொண்டிருக்கேன். எதுவுமே நான் சும்மா வாயால சும்மா கதைக்கல டாக்டர். ரைட். ஸோ இவ்வளவு விஷயங்களையும் பேசிட்டோம். நான் சில நேரத்தில் நான் பேசின விஷயங்கள் உங்களுக்கு கோவத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் நீங்க பல குற்றச்சாட்டுகள் வந்து என் மேல் வைக்கலாம், தாராளமா நீங்க வைக்கலாம். ஏதாவது சந்தர்ப்பத்துல நான் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கதைச்சதுக்குரிய ரெக்கார்டிங்ஸ் இருக்குன்னா தாராளமா என் ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்தையும் நீங்க போடுங்க டாக்டர்.
எனக்கு என்ன கவலைண்டா, அப்படி அந்த ஒரு மன்னார் ஒரு படிக்காத சமூகம் நினைச்சு கொண்டு அரவிந்த் மாதிரியான யூடியூபர்ஸ் வந்து மன்னாரை ஏமாத்தலாம்னு நினைக்கணும். அது
ரைட். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். அதுக்காக வந்து நீங்க வந்து எங்களை என்னெல்லாம் நீங்க அக்கறை எடுக்கலன்னு சொல்ல முடியாது. நீங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணிருக்கீங்க ஒருக்கு, அதாவது நான் வந்து சிறைச்சாலைக்கு போன பிறகு, ஓனியா சிறைச்சாலைக்கு போன பிறகு நீங்க அம்மாவுக்கு கால் பண்ணிருக்கீங்க. கால் பண்ணி அம்மா ஒன்றும் யோசிக்காதீங்க, வடிவா மரியாதையா நீங்க ஒரு நிமிஷமும் ஏதோ 10 செகண்ட் கதைச்சு தான் சொல்லப்படுது. அந்த டைம்ல நீங்க அம்மாட்ட சொல்லியிருக்கீங்க, அம்மா நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க, நான் ஜெயிலில் எல்லாம் உள்ள கதைச்சிருக்கிறேன், அரவிந்த் ஓகே பிரச்சனை இல்லாமல் இருப்பார், அவருக்குரிய விஷயங்கள் செஞ்சு கொடுக்கப்படும், நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க, இன்னொரு 3 நாள்ல திங்கட்கிழமையில அடிச்சு செவ்வாய்க்கிழமை வெளியே வந்துருவார் அப்படின்ற மாதிரி நீங்க கதைச்சதாக அம்மா எனக்கு சொன்னவா. ஸோ அதனால நீங்க அது கதைச்சிருக்கிறீங்க, அதுக்காக உங்களுக்கு இப்பயும் நன்றி சொல்றேன். திரும்பவும் சொல்றேன், நீங்க மன்னாருக்கு வந்ததா இருக்கலாம், அந்த சிந்துஜா தங்கச்சியினுடைய விஷயத்தை பேசுனதா இருக்கலாம், அதுக்காக இப்பயும் நன்றி கடனும் உங்கள் மேல் மரியாதையும் இருக்கு டாக்டர். அதுக்காக நீங்க பேசுறது எல்லாத்தையும் சரி என்று கேட்டுக்கொண்டு அப்படியே இருக்க முடியாது டாக்டர். இப்பயும் நேற்றைய தினம் நான் அந்த வீடியோ போடும்போது ஒரு சின்ன ஒரு மனசுல கலக்கம் இருந்தது, நான் வேற எதிர்த்து போடலாமா வேணாமான்னு சொல்லி. பட் போட்ட பிறகு பார்த்தேன், என்னுடைய மனப்பான்மையிலையும் நான் யோசிக்கிற தன்மையிலையும் கிட்டத்தட்ட இவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்களே, இத்தனை பேர் என்னோட கால் பண்ணி காய்ச்சவங்க, டாக்டர் தம்பி நீங்க சொல்றது சரி, டாக்டர் ஆரம்பிச்சது சரி, டாக்டர் வந்து மன்னாருக்கு வந்தது சரி, அதற்கு பிறகு அவருடைய பாதை அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வித்தியாசமாகவும் இதாகவும் போயிட்டு சொல்லி நான் இப்ப கூட அந்த டிக்டாக்ல நீங்க வந்து காலமா வன்னிமைந்தன் டிக்டாக்ல நீங்க பேசினதை நான் பார்த்தேன். நான் நேற்றைய தினம் சொன்ன நீங்க சீமான் அண்ணா தமிழின துரோகி என்று, இன்றைய தினம் ஒரு இடத்துல டிக்டாக்ல போய் சொல்றீங்க, நான் அப்படி சொல்லவில்லை அப்படின்ற மாதிரி கதைக்கிறீங்க. ஸோ நீங்க முன்னுக்கும் பின்னுக்கும் இப்படியும் இப்படியும் கதைக்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள. கடைசியா டாக்டர் நான் சொல்றேன், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை போடவா போடவா போடவான்னு கேட்குறீங்க. முடிஞ்சா எல்லாத்தையும் லைவ்ல போடுங்க. அதுக்கும் ஏதாவது இருந்தால் நான் என்னுடைய விளக்கத்தை நான் கொடுத்துக் கொள்வேன். மற்றாக்கள் மாதிரி நீங்க ஆதாரம் போடுறீங்கன்றதால நான் கதைக்காம இருக்க மாட்டேன் டாக்டர். நீங்க தாராளமாக வந்து நீங்க என்னவும் செய்யலாம். என்னை பற்றி நீங்கள் பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில் நானும் அதுக்குரிய விளக்கங்களை திரும்ப கொடுத்து கொண்டே இருப்பேன் டாக்டர். எந்த இடத்துலையும் யார்கிட்டையும் காசு வாங்கி நான் எந்த நியூஸும் போடல. உங்களுடைய நியூஸா இருக்கலாம், உங்களுக்கு சார்பான நியூஸா இருக்கலாம், உங்களுக்கு எதிரான நியூஸா இருக்கலாம், எல்லாமே எந்த காமனான மைண்டுக்கு எனக்கு என்ன பட்டதோ அதைத்தான் நான் விமர்சிக்கிறேன்.
நான் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவனும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா அரசியல் கட்சியிலையும் வேலை செஞ்சிருக்கேன். படிக்கும்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேலை செஞ்சிருக்கேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா யூஎன்பிக்கு சார்பாக வேலை செஞ்சிருக்கேன். நான் அங்கே மீட்டிங்கெல்லாம் போயிருக்கேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மொட்டு கட்சி சார்பாக வேலை செஞ்சிருக்கேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அரகலை, கடைசி அந்த ஆட்சி மன்ற அரகலை, அந்த அரகலை கூட நான் போய் பார்த்துருக்கேன். என்ன சொன்னா நான் வந்து அந்த டைம்ல அங்கே போகணும்னு விரும்பினா அங்கே போயிருந்தேன். அப்படி பல விஷயங்கள்ல நானும் ஈடுபட்டிருக்கேன் டாக்டர். நான் அதனால நீங்க தான் பெரியவர், அதில் நான் திரும்ப கைக்கு நீங்க பெரிய ஆளாவே இருந்துட்டு போங்க டாக்டர், நான் சின்ன ஆளாவே இருந்துட்டு போறேன். சாதாரணமான யூடியூபர் நான் இருந்துட்டு போறேன். But if I can come in to the politics, நான் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் கட்டாயம் எனக்கு அப்படி ஒரு ஆசை வந்தால் எதிர்காலத்தில் வருவனே தவிர டாக்டர், இப்போதைக்கு அந்த ஆசை எனக்கு இல்லை டாக்டர். நன்றி. தயவு செய்து மற்றவர்களை பத்தி பேசும்போது ஆதாரத்தோட குற்றச்சாட்டுகளை சொல்லுங்க. ஒன்று. ரெண்டாவது மரியாதை கொடுத்து பேசுங்க. உங்களுக்குன்னு சொல்லி நம்பிக்கை என்னுடைய மனசுலையும் இருந்தது. நீங்க வேற ஒரு இடத்துக்கு போவீங்க, அந்த இடத்துல எங்களோட மக்களுக்கான ஒரு தீர்வை தருவீங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே கட்டாயமா நீங்க ஏமாற்றி கொண்டு போறீங்க. நாளுக்கு நாள் அதை உடைச்சு கொண்டும் சிதைவடைஞ்சு கொண்டும் போறீங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். நான் நேற்றோடய இந்த வீடியோஸ் எல்லாம் விடலாம்னு நினைச்சேன். பட் நீங்க இன்றைக்கு எனக்கு மேல சொல்லியிருக்க அந்த பண குற்றச்சாட்டு, அந்த பிள்ளையோட பேர்ல ஏதோ காசு வாங்கணும்னு சொல்றீங்க, அது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து எங்களோட அம்மா வந்து ஏதோ அரசியல் சீட் அது வந்து எங்களோட அம்மாவோட விருப்பம், அது விரும்பினா அவ கேட்டுட்டு போகலாம். நான் எப்பயாவது உங்கள்ட்ட இந்த அரசியல் கட்சியில் இடந்தாங்கன்னு கேட்டிருந்தாலோ, இல்லாட்டி உங்கள்ட்ட காசு கேட்டிருந்தாலோ, இல்லாட்டி உங்களோட நான் ஏதாவது நீங்க மன்னாருக்கு வராதீங்க, சிந்துஜாவுடைய வழக்கு எடுக்காதீங்கன்னு எப்பயாவது சொல்லியிருந்தா, அதுக்குரிய ப்ரூஃப்ஸ் இருந்தா தயவு செய்து இந்த வீடியோல நீங்க ஒரு லைவ் வீடியோல வந்து தாராளமா என்னை பத்தி மட்டுமே கூட காய்ச்சி நீங்க போடலாம். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். பட் இந்த விஷயத்தை தயவு செய்து இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தால் கிளியர் பண்ணுங்க டாக்டர். நன்றி.